பதில் வச்சிருக்கியா? வெங்காயம் நீ வச்சிருக்கியா? விஜய் தைரியமான பெரிய புழுக்க இவ்வளவு அந்த மாதிரி ஆளுதான்.
கூந்தல், உன் கூந்தல்கிட்ட வந்து நீ உட்காந்து நேருக்கு நேராக அவன்கிட்ட பேசணுன்ற இல்லடா. உன் வாட்ஸ்அப் நம்பர் என் கமெண்ட்ல போடுறான், நேருக்கு நேரா நான் உட்காந்து பேசுறேன். நீ வந்து தமிழக வெற்றி கழகத்திட்ட இருந்து ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு துண்டை போட்டு அந்த முக்தார் பேச வைப்பேன் பாத்தியா, அந்த மாதிரி நீங்க நடத்துறீங்கடா. நீ 1000 தைரியமான ஆம்பளையா இருந்தா உன் நம்பரை வாட்ஸ்அப் நம்பரை போட்டு விடு, நான் உனக்கு நேருக்கு நேராக உட்காந்து பதில் சொல்றேன். நம்ம சைடில் நிறைய பேர் இருக்காங்க உன்ட்ட உன் நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு, 1 to 1க்கு நீ ஆள் தேடி அலையிறதுக்கு. tvk கட்சி வந்து அவ்வளோ சின்ன கட்சி கிடையாது. என் தலைவன் உன்கிட்ட உட்காந்து பேசுற அளவுக்கு சின்ன தலைவனும் கிடையாது. இதனால ஒரு ம*யிரா*ண்டி அவன்கிட்ட தான் என்னமோ இருக்குன்னு நினைச்சிட்டு வாயை சொன்னேன். அவன் பயங்கரமா பேசியிருக்கான் விஜய் அவர்களை பத்தி. யாருன்னு பார்த்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
பதில் வச்சிருக்கியா? வெங்காயம் நீ வச்சிருக்கியா? விஜய் தைரியமான பெரிய புழுக்க இவ்வளவு அந்த மாதிரி ஆளுதான்.
வீடியோ பார்த்துருப்பீங்க விவர்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்டில் கேட்குறதே வந்து இவனை பற்றி தான். அக்கா இவன் வந்து பயங்கரமாக பேசிட்டு இருக்கான், இவனுக்கு ஒரு பதிலடியே நம்ம கொடுக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் நம்ம லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு நானும் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவன்லாம் ஒரு ஆளாகவே நம்ம மதிக்கிறது இல்லைங்க. இது ஒரு தெருப்பொறிக்கு நாய். இது வந்து அறிவாலயத்தோட திருநாயா மாறி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். 200 ரூபா ஊப்பி ஆயிடுச்சு, அடிமை ஆயிடுச்சு, தன்னோட உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே வந்து அறிவாலயத்துக்கு அடகு வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது என்னெல்லாம் பேசியிருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவனோட வீடியோலாம் நம்ம வந்து பார்க்குறதே கிடையாதுங்க. என்னைக்குனாவது ஒரு நாள் கண்ணில் பட்டா அப்படின்னா நம்ம பார்க்குறது. பார்த்தீங்கன்னா ஒருமையில் பேசியிருக்கேன். இவன்லாம் எவ்வளோ பெரிய ஒரு இந்த மயனாக இருப்பேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பெரிய கட்சி தலைவர் அவர்களை இன்னைக்கு ஒருமையில் பேசியிருக்கேன். அவனை அதாவது இப்போ அவனை மட்டும்தான் அப்படி பேசுகிறானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவன் சார்ந்த சில பேர் இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு ஆளாக பார்ப்போம். ஒரு டிபேட் ஷோன்னு சொல்லிட்டு ஏதோ ஷோ நடத்துகிறாங்க போலுக்கு. அதில் வந்து இப்போ ஒரு கட்சி தலைவர்கள் இங்கே மாற்றி மாற்றி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அவங்களோட கட்சி பெருமையையும் அவங்க சொல்லியிருக்கிறதையும் வந்து அவங்க சொல்லுவாங்க. இங்கிட்ட எதிரில் இருக்கிறவங்க அவங்களோட கட்சியோட பெருமை கொள்கையெல்லாம் பற்றி சொல்லுவாங்க. இது வந்து நியாயமாக போகிறது. இவன் வந்து இவன்கிட்ட கூப்பிட்றதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்றான், விஜயை கூப்பிட்றான். விஜய் வந்து இவர்கிட்ட வந்து உட்காந்து பேசணுமா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வரணுமா, நிர்மல்குமார் வரணுமா, அருண்குமார் வரணுமா, இந்த மாதிரி ஆளுகள்லாம் வரணுமா, இவன் எதிரில் உட்காந்து பேசுவானா, இவன் பெரிய விளக்கமாறு, இவன்கிட்ட உட்காந்து எதிரில் நம்ம வந்து பதிலெலாம் சொல்லணுமா இவன் சொல்கிறான், இதுக்கு வந்து நீங்கள்லாம் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாது, நம்ம கடந்து ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு பிரச்சனையான வேங்கைவயல் பிரச்சனை. அந்த வேங்கைவயல் பிரச்சனை எவ்வளோ பெருசாச்சு, விஜய் அவர்கள் எப்படி குரல் கொடுத்துருப்பார் அந்த பிரச்சனைக்கு, அதுக்கப்புறம் யார் மேலெல்லாம் குற்ற வழக்கு பதிஞ்சாங்க, அதுக்கப்புறம் அந்த குற்ற பத்திரிகையை தயார் செஞ்சு யாரெல்லாம் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதே பார்த்தீங்கன்னா, அந்த பரந்தூருக்கு விஜய் அவர்கள் வந்திருப்பார், எல்லாருக்குமே தெரியும். பரந்தூருக்கு வந்த இடத்துல இருந்து அடுத்து நம்ம போக போகிற இடம் டங்ஸ்டன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கடுத்து நம்ம கையில் எடுக்க போகிற பிரச்சனை வேங்கை வயல்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் தொழிற்சாலையை மூடிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வேங்கை வயலை வந்து யாருன்றதை ஆராய்ச்சி ஆராய்ஞ்சு அங்கே ஏரியாவில் இருக்கிறவங்கள கண்டுபிடிச்சி ஒரு 4 பேரை என்னமோ குற்றவாளி ஆக்கி இன்னைக்கு வந்து அவங்க மேலே வழக்கு பதிவுலாம் பண்ணி ஒரு பக்கம் வழக்கு போயிட்டு இருக்கு. இது வந்து ஆளும் திமுக அரசுக்கு நல்லாவே தெரியும். இந்த பிரச்சனைக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். விசிக தலைவர் வந்து திருமாவளவன் வந்து இதுக்கு ரொம்ப முன்னுதாரணமாக வந்திருக்கணும். இதுதான் அவங்களோட பிரச்சனை அப்படின்னும் போது அந்த கட்சிக்காரங்க இருக்காங்க. அவர் தான் வந்து அங்கே பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்துருக்கணும். எல்லாமே வந்து இன்றைக்கி ஆளும் திமுக அரசு கையில் தான் அவங்க வந்து கொடுத்துருக்கணும். அதுதான் வந்து அரசு கையில் இருக்கிற அந்த ஒரு பிரச்சனையை விஜய் அவர்கள் வந்து பேசணுமா? இன்றைக்கி வந்து ஏன் அவர் வந்து பேச மாட்டாரான்னு எவ்வளோ கேவலமாக இவன் பேசுகிறேன் அப்படின்னா, இவன் வாய்க்கு வந்து யார் பூட்டு போடுவா? இன்றைக்கி வந்து இவனை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா? என்னடா இவன் இப்படி பேசிட்டு இருக்கான், சரி இவன் இந்த விஷயத்தை தான் அப்படி பேசினான்னு பார்த்தீங்கன்னா, இவன் பொண்டாட்டியை வேற வச்சு பேசியிருக்காங்க. இவன் பொண்டாட்டி இவனை இவ்வளோ கேவலமாக வந்து இன்றைக்கி டிவிக்கு விசில் சின்னம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து அங்கேருந்து ஒரு வீடியோ போட்டிருக்கும், பயங்கர வைரலாக சமூக வலைதளங்களெல்லாம் பரவச்சு நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ கூட நான் யதார்த்தமாக சொல்லியிருப்பேன், அந்த பொண்ணு வந்து பயங்கரமாக போய் பேசிகிட்டு இருக்கே, கடைசியாக பார்த்தா இது அறிவாலய அடிமையாக இருக்குது, இது யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பேசியிருப்போம். இவன் பொண்டாட்டி தானா அது? இவன் பொண்டாட்டியை வந்து இன்னைக்கு டிவிகேக்காரங்களாம் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்களாம். இவனே வந்து ஆள் ரெடி பண்ணி இவனே வந்து இவனோட ஃபோனுக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிற மாதிரியும், இவனே யாருக்கோ வந்து ஒரு ஐடியிலேருந்து ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை பேர்லேருந்து இவனோட ஐடிக்கு இவன் என்னமோ அப்படியே ஒரு மாதிரி ரொமான்டிக்காக இவன் மூஞ்சியெல்லாம் பார்த்தா ரொமான்டிக்காக அப்படியே மெசேஜ் பண்ணுற மாதிரிலாம் வந்து இவனே இவனுக்குள்ளே போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் ஐடிக்குள்ளே போய் இவனே நோண்டி பார்ப்பேன், அப்புறம் அந்த ஐடியை வந்து பிளாக்கில் இருக்குமா. இதெல்லாம் வந்து எப்படின்னா இவன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பண்ணுறது tvk தான். tvk தான் வந்து என்னை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, என் பொண்டாட்டி அசிங்கமாக பேசுகிறாங்க, என் பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி டிவிக்கு வந்து விசில் சின்னம் கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீடியோ போட்டாங்க. அவங்க நல்ல ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக தான் வேலை பார்த்துருக்காங்க. ஏன்டா ஜேர்னலிஸ்ட் மயிறு, அந்த ஒரு மயிரை நீ பண்ணணும் அப்படின்னா பொதுவாக ஒரு சின்னம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொண்டாடத்தாண்டா செய்வாங்க ஒரு கட்சி. என்ன கூந்தலுக்குடா நீ அங்கே நின்று வீடியோ எடுக்குது உன் பொண்டாட்டி? இன்னைக்கு வந்து அப்போ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு முன்னாடி நின்று 100 பேர் விசில் அடிப்பான்டா அன்னைக்கு. அதுக்காக அங்கெல்லாம் நின்று விசில் எடுத்து நீ வந்து போட்டு நியூசன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நீ போட முடியுமா? அங்கே யாருக்குமே நியூசன்ஸாக இல்லையே, யார் ஒருத்தர் வந்து எங்களுக்கு நியூசன்ஸாக இருக்குது, இது வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லலை. ஆனால் உன் பொண்டாட்டிக்கு மட்டும் நியூசன்ஸ் ஆகுதுன்னா பிரச்சனை உன் பொண்டாட்டி தான் இருக்குது, மற்றவங்கள்ட்ட கிடையாது. சரி அதுதான் போகுது, பொம்பளை பிள்ளைய வச்சு இப்படி விளாட்றானே பாவமே, அந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் பேசணும் அப்படின்னா இவனே வந்து அதையும் பேசுறியா, என் பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க, என் பொண்டாட்டினே வந்து யாருக்குமே தெரியல, நாங்கள் வந்து இன்ஸ்டாவில் வந்து கல்யாணம் பண்ண வீடியோலாம் போட்டிருக்கோம், இவன் இன்ஸ்டா ஐடியை உட்காந்து பார்க்குறதாங்க நமக்கு வேலை. சரி அதுதான் பரவாயில்ல போயிட்டு போகுதுன்னு பார்த்தா இந்த பிள்ளை வந்து இப்போ இந்த மாதிரி விஷயத்த தான் பண்ணுது. சரி ஏதோ தெரியாமல் பண்ணிருச்சு, ஏதோ நியூசன்ஸ் ஆயிருக்கும் போலுக்க, உண்மையிலே நம்ம பயலுக்கு ஏதோ அதிகமாக விசில காதுக்குள்ளே வச்சு ஊதி விட்டாங்க போலுக்கு அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கிடையாதுங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது வந்து அறிவாலயத்தின் ஒரு வேலை, இவங்களோட சம்மந்தப்பட்ட வேலை, இவன் தான் வந்து ஏற்றி விட்டுருக்கான். இல்லைம்மா நீ அங்கெல்லாம் நிற்காத, அந்த துண்டை போட்டிருக்கிறவங்க உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க, அதனால நீ வந்து பாதுகாப்பே அவங்க தான்டா நாரப்பயலே அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் இன்றைக்கி டிவிக்காரங்களை மேலே இவனை பழி போடுறான் அப்படின்னா எப்படியெல்லாம் அவன் ஓடுறதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு தன்னோட பொண்டாட்டியை வச்சு இவன் பேசுகிறேன் அப்படின்றத கேவலம் கட்டவனை நம்ம என்ன செய்யறது? சரி இவங்களோட புத்தி அவ்வளோதான், இவனை பற்றி இனிமேல் நம்ம பேசி நம்மளோட டயத்தை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா இவனுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இடம் வரும்போது ஒருமையில் பேசியிருக்கேன், ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்கேன். சரி இவனோட வளர்ப்பு அதான்டா, 200 ரூபாய்க்கு நாய் கூவுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான அந்த கூட்டணி விஷயத்தை பேச போகிறோம். என்ன கூட்டணி? இப்போ தமிழக வெற்றி கழகத்தை வந்து தனிச்சு விடப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்து கூட யாருமே வந்து கூட்டணிக்கு வரல.
என்னடா இது பிஜேபியோட போய் சேர்ந்துருவாங்க, பெரிய ஒரு அழுத்தம்லாம் இருந்துச்சு சிபிஐலேருந்து, ஜனநாயகன் படத்துலேருந்து. ஆனால் விஜய் அவர்கள் போய் சேரலையே, என்ன நடக்க போகுதுன்னு தெரில, எந்த ஒரு பெரிய கட்சியுமே கூட்டணி வராமல் இருக்குது, தனி ஒரு ஆளாக வந்து எப்படி ஜெயிக்க முடியும், நம்ம வேற வந்து பயங்கரமாக விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிகிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ்லேருந்து வந்த அப்டேட் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு பாசிட்டிவாகவே ஜனநாயகன் படத்துலேருந்து சிபிஐலேருந்து இப்போ விசில் சின்னம் கிடத்ததுக்கெலாம் கூட மாணிக்கம் தாகூர் பயங்கரமாக வந்து பேசியிருப்பார். இதெல்லாம் யோசிக்கும் போது என்னென்னா, இந்த பகையாளியை உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லி ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப மோசமான விஷயங்க அது. என்னென்னா, இப்போ டிஎம்கேலேருந்து காங்கிரஸ் வந்து பிரியாது அப்படின்றது காங்கிரஸோட தலைவர்களுக்கும் சரி டிஎம்கேவோட தலைவர்களுக்கும் சரி நல்லாவே தெரியும். ராகுல் அவர்கள் கூட இப்போ சொல்லியிருப்பார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அவங்களோட அந்த காங்கிரஸ் மீட்டிங் போட்டு நம்மளோட கூட்டணி சம்மந்தப்பட்ட விஷயம் எதையுமே தலைமை முடிவெடுக்காமல் வெளியில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த மாணிக்கம் தாகூராக இருக்கட்டும், நேற்று நம்ம திருச்சி வேலுசாமி அப்படின்றவர், மாணிக்கம் தாகூர், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ மாணிக்கம் தாகூரை பொறுத்த வரைக்கும் அவரோட அந்த ட்விட்டர் பக்கத்தில் போயிட்டு எனக்கு பயங்கரமாக விசில் ஊதணும், பார்ட்டிலாம் சேரணும் அப்படின்ற மாதிரி அவரோட பாணியில் ஒரு மெசேஜை போட்டார். திருச்சி வேலுசாமி அவர்கள் வந்து ஒரு சேனலில் உட்காந்து பயங்கரமாக பேசுகிறாரு, எனக்கு வந்து தூய சக்தியோட தான் கூட்டணி வேணும், இல்லாட்டினா நான் வந்து என் கட்சியை விட்டே விலகிடுவேன், என் கட்சி வந்து இன்றைக்கி டிஎம்கேவோட சேர்ந்து இருக்கிறது எனக்கு பிடிக்கல, இவங்க வந்து ரொம்ப ஊழல் பண்ணுறாங்க, நான் சொல்கிறத எதையுமே கேட்க மாட்டேன்றாங்க, காங்கிரஸ்க்கு மரியாதையே இல்லை, ஏன் காங்கிரஸ்காரன் அமைச்சர் ஆகக்கூடாதா, எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தர கட்சின்றது ஒன்று இருக்குல்ல, நான் அங்கே போய் தான் சேருவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் தலைமைக்கு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஓட்டுறாப்புல. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து டிஎம்கே விட்டு பிரிய மாட்டாங்க, ரெண்டு பேரையும் பிரிச்சாலும் பிரிக்க முடியாது. என்னதான் வந்து நம்மளுக்கு ஆதரவு குரல் அந்த சைட்லேருந்து வந்தாலும் அது முழுக்க முழுக்க காங்கிரஸோட கூட்டணிக்கான அந்த ஒரு தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சுன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் இவங்கெல்லாம் இந்த மாதிரி எப்படி பேசுகிறாங்கன்னா, நீங்கள் வந்து சேரலாட்டினாலும் நான் போய் சேர்ந்துருவேன், நீ தலைமை வரலாட்டினா என்னப்பா, நான் தனி ஒரு ஆளாக போய் சேர்ந்து எனக்கோட சீட்டையும் வாங்கிட்டு நான் பாட்டுக்கு செட்டில் ஆயிடுன்ற மாதிரி பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் பேசும்போது எப்படி தெரியுதுன்னா, இது வந்து முழுக்க முழுக்க டிஎம்கேவோட ஒரு பக்கா ஸ்கெட்சு. ஏன்னா இப்போ வந்து காங்கிரஸ்லேருந்து 2-3 பேர் போய் பிரிஞ்சு வந்து இன்றைக்கி டிவிக்கில் சேர்றாங்கன்னு வைங்களேன், முழுக்க முழுக்க அது டிவிகேக்கு ஒரு பேக்கு. ஏன்னா இன்றைக்கி தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க டிவிகேல அதிகம் இருக்காங்க. எப்படி சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறாரோ அது மாதிரி டிவிகேலையும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் வந்து இன்றைக்கி டிவிகேல சேர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது டிவிகேவுக்கு ஒரு பெரிய பலவீனம். இது இப்போ டிஎம்கேக்கே பெரிய பலவீனம். ஏன்னா இன்றைக்கி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்கவங்க, தமிழ் ஈழத்தை மதிக்கிறவங்க, ஈழத்தமிழர்களுக்காக இருக்கிறவங்கன்றவங்க டிஎம்கேக்கு ஓட்டு போடாமல் தனியாக தான் இருக்காங்க. அப்படின் போது டிஎம்கேல இருந்து இன்னைக்கு காங்கிரஸ் பிரிஞ்சு டிவிகேல வந்து சேர்ந்தாலோ அது டிஎம்கேக்கு பலமாயிரும். அதே மாதிரி காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து டிவிகேல வந்து சேர்க்கும்போது டிவிகேக்கு பலவீனமாயிரும். காங்கிரஸ்ன்றது ஒரு பீடை, அந்த பீடை நமக்கு வேணாம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து இப்போ 2 பேர் வந்து பிரிஞ்சு வந்து டிவிகேல சேர்ந்துடுறாங்க அப்படின்னா இது வந்து எப்படி பெரிய ஸ்கெட்சு. டிஎம்கே காரங்களே வந்து நீ போய் வந்து டிவிகேல சேர்ந்துக்க, அங்கேருந்து ஓட்டு பிரியும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கட்சி, அதாவது இன்னைக்கு வரைக்கும் டிவிகேன்றது ஒரு சின்ன கட்சி தாங்க நம்மளோட பார்வையில், இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு புதிய கட்சி, சிறிய கட்சி அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இவங்க இவ்வளோ தூரம் பார்த்து பயந்து இப்படிலாம் ஒரு ஸ்கெட்சு போடுறாங்களே, இப்போ அவங்க ஒருவேளை அந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு வர்றவங்க இன்னைக்கு டிவிகேல சேர்ந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு தொகுதி அவங்களுக்குன்னு ஒதுக்கி ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நிற்கிறாங்கன்னு வைங்க. அங்கே டிஎம்கே டம்மி வாக்காளர்களை போட்டு இவங்களை ஜெயிக்க வச்சிடுறாங்கன்னு வைங்க, ஜெயிச்சிடுறாங்கன்னு வைங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் போய் இங்கே போய் சேர்ந்துட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இல்லை அது தெரியாத அளவுக்கு என் தலைவன் என்ன மண்டையில் மேல்மாடி காலியாக இருக்குது? இல்லை இதெல்லாம் வந்து பார்க்காத அளவுக்கு எங்களுக்கு வந்து அரசியல் அறிவு இல்லாமல் இருக்கா? இன்னைக்கு தற்குறி தற்குறின்னு டிவிகேக்காரங்களை சொல்ல சொல்ல அரசியல் படித்து ஒவ்வொருத்தரும் தெளிவான அரசியல் பேசுகிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒட்டுமொத்த தமிழக அரசு தான் காரணம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு தமிழக மக்களிடையே வந்து ஒரு டிஎம்கேக்காரங்க வீட்டில் குக்கர் கூட விசில் போடாத அளவுக்கான ஒரு பெரிய கட்டுப்பாடு வந்திருக்கு தமிழகத்தில். பஸ்ஸில் கண்டக்டர் விசில் அடிக்கக்கூடாது, காவல்துறை விசில் அடிக்கக்கூடாது, எது ஒன்றுத்துக்கும் வந்து விசில் அடிக்கக்கூடாது. ஏன்னா சின்ன போய் மக்களிடையே சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு வைத்தறிச்சல், வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன்னா இப்படி எதுவுமே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சட்டமன்றத்துக்குள்ளேயே விசில் அடிச்சிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு அமைச்சர் நிகழ்ச்சிகளிலையும் விசில் அடிக்கிறாங்க, முதல்வர் எந்திரிச்சு போகும்போது வரும்போதெல்லாம் விசில் அடிக்கிறாங்கன்னா எங்களுடைய விசில் சின்னம் ஈஸியாக மக்களிடையே போய் சேர்ந்துருச்சு. அதுதான் உண்மை. இன்னைக்கு தமிழக மக்களிடையே வந்து விசில் சின்னம் பெரிய வரவேற்பை பெற்று பயங்கரமாக போயிட்டு இருக்கு. எங்களுக்கு அது பெரிய வேலையே கிடையாது. மக்களிடையே போய் இந்த சின்னத்தை நீங்கள் எப்படி சேர்ப்பீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு ஆல்ரெடி சேர்த்துட்டோம் அப்படின்னே நாங்கள் சொல்லுவோம். அதனால் தயவு செய்து நம்மளோட மக்கள் தொண்டர்கள் வந்து இன்னும் அதிகமாக வந்து மும்பரமாக இப்போ காலையில் கூட அருண்குமார் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. அடுத்த தேர்தல் அறிக்கை வரப்போது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை மாமல்லபுரத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பிரச்சாரங்கள் தொடர ஆரம்பிச்சிடும். இனிதான் அதிகமான பணிகள் வரும். அதனால தொண்டர்கள் அதிக அளவில் இனி ஈடுபட்டு கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்குவோம். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.